ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே வாக்கிலும் நினைவிலும் நின்று காப்ப. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமந்த விநாசினி பண்டித சிவனே வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டவாசினி அஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு முருகரால் அடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் பார்க்க போறோம். பாரியானா பாரியான கொடை கொண்டலே திருவாழ் விசால தொடை தின்புய தின்புயா எழுபாரும் ஏழு புகழ் கொண்ட நாயக அபிராம பாவலோ பாவலோர் பாவலோர்கள் கிளைக்கென்றும் வாழ்வருள் சீல ஞான விளக்கின்ப சிவக பாக சாதன உத்துங்க மானத என உத்துங்க மானத எனவோதி சீரதாக எடுத்தொன்று மாகவி பாடினாலும் இரக்கஞ் செயாதுரை சிறுவார் கடையிற் சென்று தாமுயர்வுற வேணி சேய பாவைகையைக் கொண்டு போய் அறியாமலே அறியாமலே கமலிற் சிந்து வார்செல சேயனார் மனதிற் சிந்தியான் அருகு அருகுறலாமோ. ஆறு நீர்மைமடு கந்தரா நெடுவாயில் நேர்படவுற்றன்று நேர்பட உற்றன்று நேர்பட உற்றன்று மூலமென ஆரவார மதத்தந்தி தான் உய்ய அருள்மாயன் ஆதி நாராயணர் சங்க பணிய பணி சங்க பாணியன் ஓதுவார்களுக் ஓதுவார்களுள் ஓதுவார்களுள தன்பன் மாதவனான நான்முகன் நற்றந்தை சீதரன் மருகோனே வீர சேவக கௌதண்ட தேவகுமார ஆறிரு பொற்சங்கை ஆறிரு பொற்செங்கை நாயக வீசு காவி வீசு காவிரியுட்கொண்ட சேகரான சேவகன் நற்செந்தை மேவிய வீரைவாழ் பழனி துங்க வானவர் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதாவது இதுல என்ன மெயினாக சொல்லியிருக்காங்கன்னா, கலிசையூர் சேவகன் பராக்கிரமன் அருணகிரிநாதரின் நண்பன். அவனது ஊரான வீரை திருப்பெருந்துறைக்கு மேற்கே பத்து மைலில் உள்ளது. பழனிமலை நாதரே வீரையிலும் இருப்பதாக ஐதீகம். இந்த பாடலோட இதை பார்க்கலாம், அர்த்தத்தை பார்க்கலாம். பாரியான கொடை கொண்டலே, பாரியை போன்ற கொடை மேகமே, திருவாள் விசால தொடை தின்புயா, லக்ஷ்மி வாசம் செய்யும் திருலக்ஷ்மி வாசம் செய்யும் பெரிய மாலையை அணிந்த திண்ணிய தோழனே, எழுபாரும் ஏறு எழுபாரும் ஏறு புகழ் கொண்ட நாயக அபிராம ஏழு உலகிலும் மிக்க புகழ் கொண்ட நாயகனே அழகனே. பாவலர்கள் கிளைக்கென்றும் வாழ்வருள் புலவர்கள் கூட்டத்திற்கு எப்போதும் வாழ்வை அருளும். சீல ஞால விளக்கின்ப சீவக நல்லொழுக்கம் வாய்ந்த விளக்கே இன்பம் தரும் ஜீவகனே. பாக சாதன உத்துங்க மானத என ஓதி இந்திரன் போன்று உயர்ந்த அரசனே என்றெல்லாம் கூறி சீரதாக எடுத்தொன்று மாகவி பாடினாலும் சீராக எடுத்தமைந்த ஒரு சிறப்பான பாடலை பாடினாலும் இரக்கஞ் செய்யாதுரை சீறுவார் இரக்கம் காட்டாது வார்த்தைகளை சீறி பேசுவோரது கடையிற் சென்று தாமயர்வுற வீணே கடைவாயிலிற் சென்று தாம் சோர்வு அடையும்படி வீணாக சேய பாவகையை சேய பாவகையை கொண்டு போய் செம்மை வாய்ந்த பாமாலை வகைகளை கொண்டு போய் அறியாமலே கமலிற் சிந்து வார் சிலர் அறியாமலே சாக்கடையில் கொட்டுவது போல கொட்டி சிந்துவார்கள் சிலர். சேயனார் மனதே சிந்தியார் அரு அருகுல அருகு உறலாமோ அரு குறலாமோ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகே. இறப்பவர்க்கு தூரத்தில் நிற்பவர்கள் மனதில் சிறிதும் இரக்கத்தை சிந்தியா அரு அரு குறலாமோ அதாவது இறப்பவர்க்கு தூரத்தில் நிற்பவர்கள் மனதில் சிறிதும் இரக்கத்தை சிந்தியாதவர்கள் ஆகியோரின் அருகில் நிற்கலாமோ? ஆறு நீர்மை மடுக்கண்கரா நெடுவாயில் நிறைந்த நீருள்ளதான கரிய சுனையின் மத்தியில் முதலையின் பெரும் வாயில் நேர்பட உற்றன்று மூலமென நேராக அகப்பட்டு அன்று ஆதி மூலமே என்று ஆர வார மத தந்திதான் உய்ய அருள்மாயன் பேரொளி செய்த மத யானையாகிய கஜேந்திரன் பிழைக்கும் வண்ணம் அருளிய மாயவன். ஆதி நாராயண சங்க பாணியன் ஆதி பரம்பொருளான நாராயணன் பாஞ்ச அதாவது பாஞ்சன்யம் என்ற சங்கை கரத்தில் ஏந்தியவன். பான் ச பான் சஜன்யம் அப்படின்றாங்க. ஓதுவார்கள் ஓதுவார்களுள் ஓதுவார்களுள்ளத்தன்பன் அவனை துதிப்போர்களின் உள்ளத்தில் ஓதுவார்கள் உள்ளத்தன்பன் அப்படின்னு.
மாதவனான நான்முகன் நற்றந்தை சீதரன் மருகோனே. மகாதவனாகிய மகா தவனாகிய பிரம்மாவுக்கு நல்ல தந்தை, லக்ஷ்மியை மார்பில் தரித்த திருமாலின் மருகனே. வீர சேவகவுத்தண்ட தேவகுமார வீர சேவக உத் வீர சேவகவுத்தண்ட தேவகுமார முருகா வீரசேவக தண்ட தேவகுமார வீரமும் பராக்கிரமும் உக்கிரமும் உள்ள தெய்வ குழந்தையே. ஆறிரு பொற் செங்கை நாயக பன்னிரு அழகிய செங்கை நாயகனே. வீசு தோகை மயிற்றுங்க வாகனமுடையோனே. வீசும் கலாப மயிலாம் பெருமை வாய்ந்த வாகனத்தை உடையவனே. வீறு காவேரி வீறு காவிரியுட்கொண்ட சேகரனான சேவகன் விளங்கும் காவேரியை தன்னிடத்தே கொண்ட கலிசையூர் தலைவனான பராக்கிரமனின் நற்சிந்தை மேவிய வீரை வாழ் வீரை வாழ் பழனி. நல்ல மனதில் வீற்றிருக்கும் தலைவா, வீரை நகரிலும் பழனியிலும் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது துங்கவானவர் பெருமாளே, தூய்மையான தேவர்களின் பெருமாளே அப்படின்றாங்க. ஓம் கணபதியே நமோ நமக. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் முருகா.